வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி நம்மளுக்கு என்ன கிடச்சிருக்குன்னா ஐவாவல் மீன் கிடச்சிருக்குது. இதுதான் நம்ம வாவல்லையே நல்லா சிறந்த வாவல். இந்த வாவல் தான் செஞ்சுட்டு நம்ம சமைச்சு செம்மையாக மதிய சாப்பாடு ஒரு புடி பிடிக்க போகிறோம். இப்போ மீனை க்ளீன் பண்ணி எடுத்துக்கிருவோம்.
ஐ வாவல்.
இப்போ வாவல் செவுல ஃபுல்லாக சுரண்டிக்கிறோம். செவுல பாருங்க, பொடி செவுலாக இருக்கும். வாவல் மீன்லேயே இதான் பெஸ்ட் மீனுங்க. ஐ வாவல்னு சொல்லுவாங்க. செவலையெல்லாம் நல்லா சுரண்டியாச்சு. நம்ம மெதுவாக இப்போ வெட்டி எடுத்துக்கிருவோம். ரெண்டு சைடும் உள்ள இந்த முள் மாதிரி இருக்கிறத நம்ம வெட்டி எடுத்துக்கிறோம். இப்போ மீனை வெட்டி எடுத்துக்கிருவோம். போதுமாக்கா? இப்போ பாருங்க, மீனை நல்லா பொடி பொடி துண்டா வெட்டி எடுத்தாச்சு. இப்போ நம்ம நல்லா அலசி உப்பு போட்டு உரசி அலசி எடுத்துக்கிருவோம்.
மீனை வந்து நல்லா கல் உப்பு போட்டு உரசி கழுவுங்க. கழுவுனாதான் அந்த வெடுக்கு தன்மை போகும். அதில் உள்ள மாங்கு வெடுக்கு தன்மை எல்லாம் நீங்கி போகும். நல்லா உப்பு கல்லை போட்டு உரசு உரசுண்டு உரசுங்க. அப்பதான் குழம்பு கூட்டையிலேயே குழம்பு வச்சு சாப்பிடும்போது அந்த வெடுக்கு தன்மை அடிக்காது. சிலவங்களுக்கு வந்து கழுவ தெரியாது. கழுவாதவங்க நல்லா உப்பு கல்லை போட்டு உரசி கழுவிக்கோங்க. நம்ம உப்பு கல் போட்டு உரசையிலேயே தெரியும் அந்த உப்பு கல் கரைஞ்சு அந்த மீனோட நம்ம உரச உரச அந்த மாங்கு அப்படியே இலகி அந்த தண்ணி வரையிலேயே தெரியும் மாங்கு எவ்வளோ மாங்கு போகுதுன்னு பாருங்க. வெடுக்கு வாடை அடிக்காது. எங்கள் வீட்டில் ஒரு வேப்ப மரம் வச்சுருக்கோம். அந்த இணல்ல இருந்து தான் இப்போ மீன் வெட்டி நான் உரசி கழுவிக்கிட்டு இருக்கேன். இந்த எங்கள் ஊர் சைடு அடிக்கிற வெயிலுக்கு சரியான வெயிலுங்க. இந்த வேப்ப மரத்து குளிர்ச்சியில் உக்காந்தா கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்குது. பாருங்க, மீனை நம்ம உப்புக்கல் போட்டு உரசி கழுவியாச்சு. மீன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்க. பாருங்க, வாவல் மீனை அல்வா பீஸ் மாதிரி எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுக்கு மேலே கீரையே மாட்டாங்க.
மீன் குழம்பு புளியை ஊற்றிக்கிடுவோம். புளி ரொம்ப புளிக்குது. இப்போ நம்ம அரைச்ச தேங்காவை சேர்த்துக்கிடுவோம். அதுக்கப்புறம் குழம்பு மசாலா பொடி சேர்த்துக்கிடுவோம். பொடி சேர்த்தாச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்த தேங்காய் தண்ணியை ஊற்றிக்கிடுவோம். உப்பு நம்ம கொதிச்சு வரையில மீனை சேர்க்கும் போது உப்பு சேர்த்துக்கிடுவோம். இப்போ தூக்கி அப்படியே வச்சிருவோம். இப்போ தட்டை வச்சு மூடிக்கிடுவோம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு வாசம் வந்துருச்சு. இப்போ நம்ம மீனை குழம்புல சேர்த்து விட்டுருவோம். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிடுவோம். குழம்பு நல்லா கொதிச்சு மீன் வெந்து எண்ணெய் நல்லா வத்தி வரை நம்ம இறக்கி தாளிச்சுக்கிடுவோம்.
இப்போ குழம்பு நல்லா வத்தி வந்துருச்சு. நம்ம இறக்கி இப்போ தாளிச்சுக்கிருவோம். இப்போ ஒரு கடாயை வச்சாச்சு. இப்போ வெந்தயம் சேர்த்துக்கிறோம். மீன் குழம்புக்கு வந்து வெந்தயம் போடுங்க, நல்லா வாசமாக இருக்கும். சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிருவோம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். வீட்டு வந்து அம்மா கம கம வாசத்தோட மீன் குழம்பு ரெடியாகிருச்சு. இன்னைக்கு வந்து ஐவாவல் மீன் குழம்பு வச்சிருக்கிறோம். ரொம்ப டேஸ்டாக இருக்குது. ஆனால் சுட சுட இருக்குது.
சாப்பாடும் சோறும் சுட சுட இருக்குது இப்போ வடிச்சது.
வாவல் மீனில் வந்து முள் இருக்காதுங்க. முள் வந்து சாப்பிட்டா தான் இருக்கும். நம்ம சவச்சே விழுங்கிடலாம். அந்த மீனோட சதை எப்படி இருக்கோ அப்படி தான் இருக்கும். பஞ்சு மாதிரி மல்லிகைப்பூ மாதிரி முள். அதனால இதில் எதுவுமே வேஸ்ட் ஆகாதுங்க. மீனை பாருங்க, நல்லா சாஃப்டாக இருக்குது. மீன் நல்லா மல்லிகைப்பூ மாதிரி வெந்துருச்சு. செம்மையான டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இந்த மீன் கிடச்சா வாங்கி சாப்பிடுங்க. ஆனால் மீன் ரேட்டு வந்து அதிகம்.
பாருங்க, மீன் முள்ளே இருக்காது. நம்ம எப்படி வெட்டி போட்டோமோ அப்படியே இருக்குது பாருங்க, உடையலை. சதையை பாருங்க எப்படி இருக்குது. நீங்களும் இந்த மீன் கிடச்சிச்சுண்டா வாங்கி சமைச்சு குடும்பத்தோட சந்தோஷமா சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்டா இருக்குதுங்க மீன் குழம்பு, அவ்வளோ ஒரு மனமும் வாசத்தோட. நீங்களும் இதே மாதிரி மீன் குழம்பு ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள்.